வீட்டின் அருகே மது அருந்தியதை தட்டி கேட்டவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. போரூரில் பரபரப்பு சம்பவம். போரூர் அருகே வீட்டின் பக்கத்தில் மது அருந்தியதை தட்டி கேட்டவரின் வீட்டில் இரண்டு பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. chennai porur அடுத்த காரம்பாக்கம் பொன்னியம்மன் நகர் மரகதாம்பாள் தெருவை சேர்ந்தவர் கவியரசு, இவரது தம்பி பாலாஜி, இவரது நண்பர் காரம்பாக்கம் அருணாச்சலம் முதல் தெருவை சேர்ந்தவர் முருகன். நண்பர்களான பாலாஜியும் முருகனும் ஒன்றாக சேர்ந்து மது அருந்துவது வழக்கமா. இந்த நிலையில் நேற்று மாலை பாலாஜியின் வீட்டு வாசலில் அமர்ந்து பாலாஜியும் முருகனும் ஒன்றாக சேர்ந்து மது குடித்துள்ளனர். இதை பார்த்த பாலாஜியின் அண்ணன் கவியரசு இருவரையும் கண்டித்துள்ளார். மேலும் பாலாஜியை கவியரசு மிகவும் கடுமையாக திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முருகன், என் நண்பனை என் முன்னாலேயே திட்டுகிறாயா, உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கூறி தகராறு செய்துள்ளார். இதில் முருகனுக்கும் கவியரசுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே போதையில் இருந்த முருகன் ஆத்திரத்தில் கவியரசையும் அவரது பெற்றோரையும் ஆபாசமான வார்த்தையில் திட்டிவிட்டு ஓடிவிட்டார். பின்னர் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் கவியரசு வீட்டிற்கு வந்த முருகன் இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீட்டுக்கு வெளியே வீசியுள்ளார். அந்த சத்தம் கேட்டு கவியரசு மற்றும் அவரது பெற்றோர்கள் வெளியே வந்து பார்த்தபோது முருகன் இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பியோடியது தெரியவந்தது. இதுகுறித்து வளசரவாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தடயங்களை சேகரித்தனர். மேலும் இதுகுறித்து வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பியோடிய முருகனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். வீட்டு வாசலில் மது அருந்தியதை தட்டி கேட்டதற்காக நண்பரின் வீட்டில் இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
மூணு மணி இருக்கவும் கேட்டு அந்த கேட்டு பின்னாடி கேட்டுல இருந்து ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரோல் இது பாட்டிலில் கொளுத்தி போட்டுட்டான். நான் கத்திட்டு ஓடியே வந்துட்டேன். திருப்பி எங்கள் வீட்டுக்காரர் என்னாச்சு என்னாச்சுன்ட்டு ஓடி வந்தார். கொஞ்ச நேரம் தான், இல்லாட்டா அவர் எரிஞ்சு சாம்பலாக இருந்திருப்பார். திருப்பி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போயிட்டான். நாங்கள் ஓடி போய் பிடிக்கலான்ட்டு போனால் பிடிக்க முடியல.
ரெண்டு பெட்ரோல் பம்பா?
ரெண்டு பாட்டில் விழுந்துருச்சு. பாக்கி ரெண்டு இருந்தது போலீஸ்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கவரோட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டோம். அவங்களும் தூங்கலை, நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அங்கேயே வந்து நின்று போட்டு அவன் என்னன்னா ட்ரெஸ்ஸை அவுத்து அப்படியே காமிச்சான்ப்பா. ட்ரெஸ்ஸை அவுத்து சட்டையும் கழட்டிட்டான், கீழே உள்ள டயரையும் அவுத்துட்டு வாடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளேடு வேற அதில் வாயில போதும்.
போதை இல்லையா? எதுக்கோசரம்? உங்கள் பையனுக்கு அவருக்கும் என்ன பிரச்சனை?
ஒண்ணுமே பிரச்சனை இல்லைப்பா, என் பிள்ளைய அடிச்சு நாங்கள் இருந்த எதுக்குடா அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கூடக்கூடாது, உங்கள் பசங்களோட எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு. நான் சும்மா நிற்கிறேம்மா அப்படின்னு. நீ வா, நீ பஸ்ஸு வீட்டுக்கு, இங்கே நிற்காத எங்க கூட.
எரிஞ்சிச்சா பெட்ரோல் பம்ப்? எ
எரிஞ்சிச்சுப்பா, எல்லாரும் ஓடியாந்துட்டாங்க. எல்லாம் மேல இருந்தெல்லாம் பார்த்தாங்க. அக்கா நீங்க ஓடிருங்க உள்ள உள்ளன்னு மேல இருந்து ஒரு பையன் கத்துறாரு, உள்ள இருக்கிறாங்க அக்கா, கேட்டாண்ட நிக்கிறான், ஓடிருங்க ஓடிருங்கன்னு சொல்லுங்க. நான் அவரை இழுத்துட்டு ஓடியே வந்துட்டேன்.